Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை, ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம் ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக. இந்த மாதத்தில் முக்கியமான கிரகங்கள் வலுவாக மாறுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த தலையெழுத்துக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கும்பம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு எந்த கிரகத்தால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலுவான கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தான் வந்து வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு இந்த நவம்பர் மாதத்தில். அவருடைய வக்ர நிவர்த்தி காரணமாக உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறும். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம், ஆபத்து இந்த மாதிரி சனியினால் தலையெழுத்து மாறும். ஸோ சனினால் உங்கள் ராசிக்கு என்ன மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போட முடியும். அந்த பவர் சனிக்கிட்ட இருக்குது. அதனால் சனி இன்றளவும் நீதி தவறாத நீதிமான் என்று அழைக்கப்படுறாரு. அப்பேற்பட்ட சனி பகவான் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ர நிவர்த்தி இந்த மாதத்தில் ஆகிறாரு. ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பலருக்கும் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வருதுன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சனி பகவானை பற்றி கண்டிப்பாக வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சி அவங்க ராசிக்கு என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்துடும். நான் தான் சொல்கிறேன்ல, சனி ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். மேலே இருக்கிறவங்கள கீழேயும் கொண்டு வருவார், கீழே இருக்கிறவங்கள மேலேயும் கொண்டு வருவார். அந்த பவர் சனிக்கிட்ட இருக்குது. ஸோ சனியை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்க முடியாது. சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போடுவார். இந்த நவம்பர் மாதத்தில் இன்னும் சில நாட்களில் வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு சனி.
சனி வக்ர நிவர்த்தியாகி நேரடியாக சனி பயிற்சி வந்து எல்லா ராசிகளுக்குமே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. அதில் கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான யோகத்தை பெறுவீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி வக்ர நிவர்த்தியுடைய பயிற்சி எல்லா ராசிகளுக்கும் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில தான் சஞ்சரிப்பார். அடுத்தடுத்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாகும். அது உங்கள் ராசிக்கு எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சனி பயிற்சி பொதுவாக எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்ட பயிற்சியாக அமையும். கடந்த சில மாதங்களாகவே மீனம் ராசியில வகரமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இன்னும் சில நாட்களில் நவம்பர் மாதத்தில் வகர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறார். சனியுடைய வகர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிகளுக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வகர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டம் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாக போகுது. ஸோ அந்த சூழ்நிலை என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது பலனில் சனி வகர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு தரக்கூடிய மாற்றம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசினருக்கு ஏழரை நாட்டு சனியின் கடைசி பகுதியான பாத சனி நடந்து கொண்டிருக்கு. இது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனாலும் சனி குடும்பஸ்தானத்தில் வருமானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல வக்ரமாகி இருந்து வந்த நிலையில நிம்மதி இல்லாத ஒரு சூழலும் வருமான தடையும் ஏற்பட்டிருக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெற்று நேராக சஞ்சரிக்கும் பொழுது வருமானம் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் குடும்ப சூழலும் இணுக்கமாக மாறும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் காண்பீங்க. ஆக மொத்தம் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். கும்ப ராசிக்கு தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்தியும் ஒன்று இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குது. கத்தி என்ன அதிர்ஷ்டம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதமே பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகள்லையும் மாற்றங்கள் காணப்படுது.
இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை வரும். ஸோ நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பலத்தில் இருக்கிறார். அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்கள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க. மேலும் இதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்ரகதி அடைகிறார். ஸோ இதனை தொடர்ந்து சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. ஸோ சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. ஸோ இந்த டைம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகள் மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் ராசிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கும்பராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்கணத்திற்கு ராசி லக்கணத்தில் ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு நிகரில்லை என்கின்ற எண்ணம் ஏற்படும். அதனை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கே தெரியாமல் தவறு செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். போதை அல்லது புகழ் போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழல் ஏற்படும். ஆறாவது இடத்துல குரு உச்சமடைவதால் வங்கிகளில் கடன் கேட்டவுடன் கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்றவை கூட உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். உயரிய பதவிகள் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவாகரத்து போன்றவை சாதகமாக முடியும். குடும்பத்தில் அந்யோன்யங்கிறது இல்லாமல் கவலைப்பட்டு வருபவர்களுக்கு ஜாதகத்தில் குரு அல்லது சனி வக்ரமாக இருந்தால் மீண்டும் குடும்பம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணையும். அதாவது சனி வக்ரமாக இருக்கிறது வந்து குடும்பம் வந்து நவம்பர் மாதத்துக்கு பிறகு இணையும். அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஈகோவை விட்டு விட்டாலே பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பத்தாவது இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைகிறாங்க. புதன் வக்ரமும் பெறுறாங்க. பின்னர் சுக்கிரன் சேர்கிறார். வேலை பளு அதிகமாகும். வேலையை தூக்கெறியக்கூடிய சூழல் ஏற்படும். ராகு ராசியில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க.
ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காசு பணத்திற்கோ பஞ்சமே இருக்காது. பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். அப்புறம் லீஸ் அமைவது, புது இடம் புது வீடு அமையக்கூடிய யோகம் உண்டாகும். ஆறாம் இடம் நன்றாக இருப்பதால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் வழிபாடாக என்ன பண்ணுங்கிறதையும் சொல்கிறேன். அப்புறம் அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களை மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. நரசிம்மர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் அதை மறக்காமல் செய்திடுங்க. இதுதாங்க உங்களுக்கான பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.